அங்கே போய் செஞ்சுட்டு அங்கே மாட்டிக்கிட்டு அதுக்கு வந்து கிறிஸ்தவ போர்வை எடுத்து போர்த்துவது என்பது கடும் கண்டனத்திற்குரியது. இப்படி பாதிரியார் வந்து கன்னியாஸ்திரியை கற்பழித்து விட்டார் அப்படின்னு அந்த கன்னியாஸ்திரியை சொல்லியும் நடவடிக்கை இல்லை. அவர் வந்து வெளியே வந்துட்டார். அப்போ போய் வில்சன் கொடுத்துருக்கணும் மனு. கடத்தல் பண்ணாலே கம்முன்னு இருக்கிறவங்க கன்னியாஸ்திரினா என்ன உம்முன்னு இருக்கவங்க இல்லாமையா போயிட போகிறாங்க. ரொம்ப அருமையாக பண்ணுறாங்க.
நீ என்ன சொல்ற?
என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம chattisgarh மாநிலத்துக்கு கேரளாவிலேருந்து ரெண்டு கன்னியாஸ்திரிகள் வந்து மதம் மாற்ற முயற்சிக்க போயிருக்காங்க. அங்கே போயிட்டு அங்கே உள்ள அரசாங்கம், உத்தரகாண்ட் அரசாங்கம் வந்து இவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணி கைது பண்ணுது. இங்கே வந்து மதமாற்றம் பண்ணுறாங்கன்ட்டு ஆதாரங்களுடன் பிடிபட்டிருக்காங்க. அவங்கள கைது பண்ணி வச்சிருக்குது. நீ வந்து உண்மையிலே உன்னுடைய மாநில மக்களின் உரிமையை மீட்டெடுக்கணும்னு நினச்சா என்ன செய்யணும்னா, இங்கேருந்து வ- வழக்கறிஞர்களை அனுப்பி அது உண்மையா இல்லையா, ஏன்னா அங்கே வந்து தடை செய்யப்பட்டிருக்குது, மதமாற்றம் தடை செய்யப்பட்டுள்ளது, அங்கே போய் மதமாற்றம் போனது தப்புமா அப்படின்னு சொல்லிட்டு ஜாமீன் எடுக்கிறத பார்க்கணும். ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்க, ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களையும் வந்து எதிராக திருப்பி விடுற திசை இதில் போயிட்டு இருக்காங்க. ஏன்னா இது வந்து கிறிஸ்தவர்களை அவமதிக்கும் செயல் போல இருக்குது. அந்த மாதிரி இவங்களுடைய குடும்பத்துக்கு இவங்க போய் உதவி பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொல்லி சொல்லி இருக்கிற முஸ்லீம்கள் ப மேலான பார்வையை பூரா அப்படி கொண்டு வர்றாங்க. அடுத்து இப்போ இவங்களுக்கு கன்னியாஸ்திரிக்கு இந்த பார்வையை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம கன்னியாஸ்திரி நினச்சிட்டு வந்துட்டு போவாங்க, யாரோ ஏமாந்தா மதம் மாற்றுவாங்கன்னு பார்த்துட்டு இருக்கோம். அது தமிழகத்தில் ஓகே, கேரளாலையும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உத்தரகாண்ட் போன்ற வட மாநிலங்களில் வந்து அங்கே வந்து பார்த்திங்கன்னா மதமாற்றம் தடை செய்யப்பட்டுள்ளது அரசாங்கத்தால். தடை செய்யப்பட்ட ஒரு செயலை செய்ததற்காக கன்னியாஸ்திரிகளை கைது பண்ணியிருக்காங்க. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கூட தமிழகத்தில் இத்தனை ஆயிரம் கோயில்களை இடிக்கும் பொழுது, பல ஆயிரக்கணக்கான கோயில்களை இடிக்கும் பொழுது ஒரு தமிழக பாராளுமன்ற உறுப்பினர் கூட அங்கே போய் குரல் கொடுக்கவே இல்லை. எத்தனையோ இந்துக்களின் உரிமைகள் பறிக்கப்பட்டுள்ளது. பட்டியலின சகோதரர்களுடைய சலுகைகள் வந்து அவங்க வந்து பறிக்கிறாங்க. இன்னும் மதமாற்றத்தை வந்து கொண்டு வராமல், தன்னுடைய சான்றிதழ்களில் கொண்டு வராமல் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். இது வந்து இங்குள்ள பட்டியலின சமுதாயங்களுடைய உரிமையை பறிக்கும் செயல், சலுகைகளை பறிக்கும் செயல். இதை கண்டித்து எந்த ஒரு எம்பியும் போயிட்டு அங்கே போய் குரல் கொடுக்கவே இல்லை தமிழக எம்பி. ஆனால் தவறு செய்து மாட்டிக்கொண்ட கன்னியாஸ்திரிக்காக திமுக எம்பி வில்சன் அங்கே போயிட்டு மனு கொடுக்குறாரு. கிரண் ரிஜிஜு கிட்ட போயிட்டு அவங்க வந்து விடுதலை பண்ணணுன்ட்டு மீட்கணும்னு சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, மதமாற்றம் போனது தப்பு, மாநிலம் விட்டு மாநிலமே மதம் மாறி, நீ உன்னோட மாநிலத்தை மதம் மாற்றிக்கோ. ஏன்னா இங்கே இருக்கு, இங்கே கூட ஒரு வியாபாரி, மதமாற்ற வியாபாரி நிறைய பேருக்கு நம்ம தமிழகத்துலேயும் இருக்காங்க. இன்னும் அந்த மோகன் சி லாசரஸ் போன்றவர்கள் அவருடைய மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு சேர்க்கிறாரு. ஊரில் உள்ள நோயாளிகள்லாம் குணப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றி மோ மோசடி மதமாற்றம் செய்யும் இந்த மத வியாபாரிகள் மீது தமிழக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காது. கேரளாவில் போய் பண்ணாலும் கேரளா அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காது. பக்கத்தில் கர்நாடகாவுக்கு போனாலும் அங்கேயும் அந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காது. ஏன்னா இங்கே திமுக, அங்கே காங் கம்யூனிஸ்ட்டு, அங்கே காங்கிரஸ், இவங்கெல்லாம் வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது இத்தாலிய காங்கிரஸ், இது உங்களுக்கு தெரியும், கிறிஸ்தவ பிச்சையால் வந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. அப்போ இவங்க வந்து என்ன சொல்லலாம், மத மாற்றம் வந்து இங்கே பண்ணியிருந்தால் இவங்க வந்து ஏற்றுக்கிட்டு இருப்பாங்க, அது தண்டனையே கிடையாது. ஆனால் அங்கே வந்து தடை செய்யப்பட்ட ஒரு செயலை அங்கே போய் செஞ்சுட்டு அங்கே மாட்டிக்கிட்டு அதுக்கு வந்து கிறிஸ்தவ போர்வை எடுத்து போர்த்துவது என்பது கடும் கண்டனத்திற்குரியது.
இந்த இவர் அப்பாவு போன்றவரெல்லாம் இப்போ தான் வாயை திறக்கணும். ஆனால் உண வாயை திறந்துடுறாரு கிறிஸ்தவ அந்த அப்பாவு. ஆனால் தினம் ஒரு பாலியல் புகார் வருது. இதே கன்னியாஸ்திரிக்கு எதிராக இவ்வளோ தூரம் பொங்குற இவங்க கேரளாவில் ஒரு கன்னியாஸ்திரி வந்து பாதிரியார் மேலே சொல்லியிருந்தார், என்னை வந்து பல வருஷமாக வந்து பாலியல் இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாதிரியார் போய் விடுதலையும் பண்ணிட்டாங்க. ஆனால் அதை எதிர்த்து இந்த வில்சன் போய் க லெட்டர் கொடுக்கவே இல்லை. இப்படி ஒரு பாதிரியார் வந்து கன்னியாஸ்திரியை கற்பழித்து விட்டார் அப்படின்னு அந்த கன்னியாஸ்திரியை சொல்லியும் நடவடிக்கை இல்லை. அவர் வந்து வெளியே வந்துட்டார். அப்போ போய் வில்சன் கொடுத்துருக்கணும் மனு, இப்படி இந்த நிலைமைக்கு ஆளாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுங்கள்னு சொல்லிட்டு. அப்போல்லாம் வாயை மூடிட்டு இருந்துக்கிட்டு இப்போ போயிட்டு தப்பு பண்ண கன்னியாஸ்திரியை காப்பாற்ற போகிறார் இவர். அந்த மாநிலத்தில் அது தவறு. அந்த தவறுக்கு உடனடியாக இருப்பது மிகப்பெரிய தவறு என்பதை நாடாளுமன்ற உறுப்பினர் புரிந்து கொள்ள வேண்டும். மத்திய அரசாங்கம் முடிஞ்ச இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இவங்க வந்து இந்த தவறுகளை தூண்டிக்கொண்டே இருக்கிறார்கள். தவறு செய்கிறவனை வந்து காப்பாற்றுறதே பெரிய தப்பு. இவங்க அவனுக்கு குரல் கொடுக்குறது அதோட மிகப்பெரிய தப்பு. நாம் தெளிவாக இருக்க வேண்டும். வந்து இந்த கன்னியாஸ்திரியை வச்சு அரசியல் பண்ண நினைப்பதோ இல்லை மக்களை பிளவுபடுத்த நினைப்பதோ வன்மையான கண்டனத்திற்குரியது. இதை சாதாரண மக்கள் நாம புரிஞ்சுக்கணும். நாம புரிஞ்சிக்கலைன்னா இவங்க நம்மளை இன்னும் ஏமாற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்க ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தவங்க, ஏமாற்றி ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறவங்க, இனியும் செய்ய நினைப்பாங்க. நாம் விழிப்புடன் இருப்போம். பாரதத்தை காப்போம்.